ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி பார்க்கலாமா? ரோஹிணி வந்து ஜெயிலில் இருந்து வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் உன்னால தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் அவமானம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ரோஹிணி வீட்டுக்கு வந்தது இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணமே என்னோடய அம்மா தான் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு வந்து விஜயா கேட்குறாங்க. நான் வந்து இவன் மேலே பாசமாக இருந்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அவன் மேலே பாசமாக இருந்ததுக்கு காரணம் மலேசியாவோட மருமக அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்கள் வந்து அவன் மேலே பாசமாக இருந்தீங்க. பணம் இல்லைன்னு தெரிஞ்சதும் பாசமெல்லாம் வேஷமாக போச்சு அப்படின்னு வந்து முத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மீனா சொல்லியிருப்பாங்க, டான்ஸ் கிளாஸில் இருக்கிற ரதியும் தீபனோட நடவடிக்கையும் சரியில்லை, நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்கத்தா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து அண்ணாமலை இப்போ சொல்கிறாங்க, நீ அன்னைக்கே மீனா சொன்னால அதை நீ கண்டிச்சிருக்கலாம், இல்லைன்னா வராதங்க டான்ஸ் கிளாஸ்க்கு வராதங்கன்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு வந்து அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ரவியும் நீங்கள் வந்து அப்போயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதுன்னு சொல்லி ரவியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு முத்து சொல்கிறாங்க, டான்ஸ் கிளாஸ் நடத்தினது இவங்க, பணம் ஐடியா கொடுத்தது இந்த ஓடுகாலி, ஆள் வச்சு அடிக்க சொன்னது இந்த பார்லர் அம்மா, ஆனால் ஜெயிலுக்கு போனது நான், என் பொண்டாட்டி கடைசியில் என்னை வெளியில் எடுக்கிறதுக்கு அலைய வேண்டியதாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கோவத்தோட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜயா சொல்கிறாங்க, எனக்கு தெரிந்த கலையை தான் நான் சொல்லித்தர போனேன், சொல்லித்தர நினச்சது தப்பா அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாங்க, நீ கவனமாக இருந்திருக்கணும்ல அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மனோஜ் சொல்கிறாங்க, நாங்கள் என்ன செய்கிறது, பணம் கொடுத்தா இந்த பிரச்சனை முடிஞ்சிரும்னு நினச்சிட்டு தான் நாங்கள் பணம் கொடுக்க போனோம், அது இப்படி முடியும்னு எங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு வந்து மனோஜ் சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து ரோஹிணிகிட்ட சொல்கிறாங்க, இப்படி தப்பு இனிமேல் நீ செய்யாத அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்லிடுறாங்க. அதுக்கு ரோஹிணியும் சாரி அங்கிள், இனிமேல் நான் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து ரோஹிணியும் சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து விஜயாவை திட்டுனால விஜயா நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் முழிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, ஏன் தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துக்கிட்டு, உங்களால் தான் எனக்கு தூக்கம் வரல, நீங்கள் பேசினதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலை அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரோஹிணி அடியாளை வச்சு மிரட்டினதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, என்னை போய் நீங்கள் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி விஜயா அண்ணாமலையிட்ட கேட்குறாங்க. இனிமேல் நான் வந்து இங்கே இருக்க போகிறதில்ல, நான் எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படின்னு வந்து விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை, நீ உன் பசங்களை உன் குடும்பமாக நினச்சிருந்தா நான் பேசினதெல்லாம் வந்து உனக்கு தப்பாக தெரிஞ்சிருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ ஏதாச்சும் செய்யணும்னு நினச்சா எல்லாரும் பெருமைப்படுற மாதிரி ஏதாவது செய் அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜயா, எல்லாரும் பெருமைப்படுற மாதிரி நான் ஒரு விஷயம் செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
மறுநாள் காலையில் பார்த்தோம்னா மனோஜ் ஸ்டோர் ரூமில் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு திட்டத்தை போடுறாங்க. திட்டத்தை துவங்கி வைக்கிறாங்க. அதுக்கு அமோகமாக வரவேற்பு கிடச்சிது. 3 லட்சம் ரூபாய் வர வருமானம் வந்துச்சு. அதுக்காக ரோகிணி சொல்கிறாங்க, இனிமேலும் இன்னும் நிறைய நம்ம திட்டம் போடலாம் மனோஜ் அப்படின்னு வந்து மனோஜை வந்து ரோகிணி ஊக்கப்படுத்துகிறாங்க. அப்புறமா மறுநாள் காலையில் விஜயாவும் பார்வதியும் வந்து கோவிலுக்கு போகிறாங்க. அப்போ வந்து விஜயா வந்து பார்வதிகிட்ட கேட்டுட்ருக்காங்க, இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்வதியோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சமூக சேவை செய்யுங்க, அதுக்காக டாக்டர் பட்டம் நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜயா நானும் சமூக சேவை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, என்ன மாதிரி சமூக சேவை பண்ணியிருக்கீங்க, அதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, என்னோட ரெண்டாவது பையனுக்கு இல்லாத குடும்பத்தில் இருந்து தான் நான் பொண்ணு கட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கும் இல்லாமல்
ஒரு பையனை வந்து நான் என் செலவில் வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஆதாரம் வேணும் அப்படின்னு வந்து அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இனிமேல் என்ன உதவி பண்ணினாலும் அதை வந்து வீடியோவாக எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜயாவும் சரி, இனி நான் என்ன வேலை பண்ணினாலும் அதை வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.